கோவை வெள்ளானப்பட்டி அருகே உள்ள மோளப்பாளையம் பகுதியில் தேசிய அளவிலான மாபெரும் குதிரையேற்ற போட்டிகள் துவங்கப்பட்டது. இதனை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசா ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா கூட்டமைப்பு மற்றும் இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு ஆகிய அமைப்புகள் இணைந்து நடத்தும் இக்வெஸ்டீரியன் சாம்பியன்ஸ் லீக் என்னும் இந்தியாவின் மிக பெரும் குதிரை தடை தாண்டும் போட்டியை கோவை வெள்ளானப்பட்டி அருகே மோளப்பாளையம் பகுதியில் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசா துவக்கி வைத்தார். ஜூலை நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை பிசைட் தி இக்வெஸ்டீரியன் டிரஸ்ட் என்னும் மைதானத்தில் இந்த போட்டிகள் நடைபெறுகின்றது. இந்தியாவின் ஆறு மாநிலங்களில் இருந்து இந்த மிக பெரும் குதிரை தடை தாண்டும் போட்டியில் வீரர்கள் கலந்து கொள்கின்றனர். ஜூலை நான்காம் தேதி நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசா இந்த போட்டிக்காக உருவாக்கப்பட்ட பிரத்யேக மைதானத்தை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதுபோன்ற நிகழ்வை தமிழ்நாட்டில் நடத்தியதற்காக அவர் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அனைவரையும் வாழ்த்தினார். முன்னதாக இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு அமைப்பின் தலைவர் சக்தி பாலாஜி அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த போட்டி பற்றி முன்னோட்டமாக பார்வையாளர்கள் முன்பு குதிரையேற்ற வீரர்கள் சாகசங்கள் செய்து காட்டப்பட்டது. அவை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. சனி மற்றும் ஞாயிறு இரண்டு நாட்கள் அதிரடி போட்டிகள் நடைபெறும் நிலையில் விழா துவக்க நிகழ்வில் நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் அன்பரசன் மற்றும் எக்ஸ்போ வான் தலைவர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
முதன்முறையாக கொங்கு மண்டலத்தில் திரு சக்தி பாலாஜி, அவருடைய துணைவியார் திருமதி சக்தி பாலாஜி ஆகியோர் இணைந்து அவருடைய குழுவினரோடு இந்த கொங்கு மண்டலத்தில் கோவையில் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த குதிரையேற்றம் ஷோ ஜம்பிங் இன்றைக்கு காட்டப்பட்டது என்பது ஆயிரக்கணக்கான இங்கே கூடியிருக்கிற மக்களை சிறிது நேரம் பாஸ்போர்ட் இல்லாமல் விசா இல்லாமல் வெளிநாட்டிலே கொண்டு போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து உட்கார்ந்து வைத்ததை போல ஒரு உணர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த புதிய முயற்சி பெரும் செலவில் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் இந்த போட்டி இன்னும் இந்த பகுதியிலே தீவிரமடைந்து நிறைய பொருளாதார உதவியோடு கூடிய ஒரு பெரிய நிகழ்வாக, தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய நிகழ்வாக, கொங்கு மண்டலத்திலே இன்னும் அதிக சிறப்பு தரக்கூடிய ஒரு நிகழ்வாக நடைபெறும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த பகுதிக்கு இது ஒரு மிகப்பெரிய சிகரமாக இருக்கிற காரணத்தினால் அரசின் சார்பில் ஏதேனும் உதவிகள் கிட்டுமானால் அவற்றையும் மாண்புமிகு முதலமைச்சர் பேசி பெற்றுத் தருவதற்கு முயற்சிப்போம். இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வகையில் இந்த நிகழ்வை நடத்தி காட்டிய திரு சக்தி பாலாஜி அவர்களுக்கும் அவருடைய துணைவியாருக்கும் அவருடைய இணைந்து பணியாற்றிய அனைத்து குழுவினருக்கும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வந்து இந்த குதிரை ஏற்றத்தில் ஷோ ஜம்பிங்கில் பங்கு கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி விளையாட்டுகளை ஊக்குவிக்கிறீர்கள் சார்.
அது மாதிரி நடத்துறதுக்கு ஆளும் இல்லை, இவங்க நடத்திருக்காங்க.
Hello hello sir, sir அதே மாதிரி சார்.
தொழில் தொடங்க.